பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சர் ஐசக் நியூட்டன் கலை அறிவியல் கல்லூரி மற்றும் ஏகோபித்த நிறைய கல்லூரிகள் இருக்கிறது. அத்தனை கல்லூரிகளையும் உள்ளடக்கி ஒரு அருமையான சிறப்பான எழிலான ஒரு பட்டிமன்றத்தை சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் பண்பாட்டோடும் கொண்டாடி கொண்டிருக்கிற மதிமுகம் தொலைக்காட்சியைச் சேர்ந்த அத்தனை நேயர் பெருமக்களுக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை என் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை பேருக்கும் பணிவான நன்றி.
ம்
அழகான நடுவர், அறப் அருமையான நடுவர், சிறப்பான நடுவர். நாகையிலே பிறந்தாலும் உலகம் முழுவதும் தன்னுடைய சீரிய தமிழால் செந்தமிழால் உலகத்தினுடைய தமிழர்கள் நெஞ்சங்களில் குடிகொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்பு அண்ணன் நாகை நாகராஜன் அவர்களே, நான் உண்மையாகவே ரொம்ப பெருமையாக பாராட்டுறேன்.
ம்
என்னுடைய ரெண்டு சகோதரிகளுமே மிக சிறப்பாக பேசினாங்க. மிக அற்புதமாக பேசிய வேம்பு அவர்களுடைய பேச்சு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நீண்ட காலமாக வேம்புவை பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்ப அட்டகாசமாக பேசுவாங்க. நான் உண்மையாகவே சொல்கிறேன், பிரீத்தி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்கள் பாராட்டலாம். அட்டகாசமாக தெளிவாக தான் சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அழகாக பேசுனாங்க. அவங்க நாகை மாவட்டத்தில் இருக்காங்க. உண்மையிலே உண்மையாக நாகப்பட்டினத்துக்கே உண்மையாகவே பெருமையான விஷயம். ஒரு பெரிய கைத்தட்டை கொடுத்து நானும் பாராட்டுறேன். அற்புதமாக பேசுனம்மா. என்ன பிரச்சனைன்னா, அம்மா தாய் அப்படி தான். உண்மையாகவே ரொம்ப ஒரு பசி வந்தால் பொறுக்க மாட்டாதவங்க யார்? அம்மா தான். ஒரு தக்காளி சோறை கூட பிரியாணி மாதிரி செய்வாங்க எங்கள் அம்மா. அந்த பிரியாணியே தக்காளி சோறு மாதிரி செய்வாங்க என் பொண்டாட்டி. அவ்வளோதான் பிரச்சனை. இப்போ ஒன்றும் இல்லை, ஆண்கள்லாம் உண்மையாகவே நல்லா நல்லா உண்மையாகவே பாருங்கள் தலைவா, நீங்கள் தான் கை தட்ட மாட்டீங்க, நல்லா கை தட்டி ரசிக்கணும் சொல்லிட்டேன் நான். ஓகேவா? நான் கேட்குறேன். இப்போ நான் பெண்கள்கிட்டருந்தே வர்றேன். யதார்த்தமாக கேட்குறேங்க. ஒரு அக்காவுக்கு ஒரு இருபத்தஞ்சி பவுன் போட்டு அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார், ஏதோ இருந்த வறுமையில். தங்கச்சிக்கு ஐம்பது பவுன் போட்டாருன்னு வச்சுங்களேன், அக்கா சும்மா போயிடுமா? ஏன் கேட்குறீங்க? நியாயம்னா கைத்தட்டு நண்பா, உண்மையா இல்லையா? அப்பா ஒரு பத்து லட்ச ரூபா சொத்து வச்சுட்டு போயிட்டாரு. என்ன அப்பா பத்து லட்ச ரூபா சொத்து வச்சிருக்காரு, கேஸ் போடுறீல்ல, எனக்கும் பங்கு வேணும். பத்து லட்ச ரூபா இப்போ கடன் வச்சுட்டு போயிட்டாரு. நான் மூணு லட்ச ரூபா கட்டுறேன். நான் எந்த தங்கச்சி வந்திருக்கே கேளு,
ஆ நல்லா நல்லா
எந்த தங்கச்சி வந்திருக்கியா? கை தட்டின அந்த இருபத்தி ஏழு பேருக்கு நன்றி. கையை அப்படியே பத்திரமா வச்சிருந்த தம்பிகளுக்கு ரொம்ப நன்றி. நான் உண்மையாகவே கேட்குறேன் சார், நான் யதார்த்தமாக சொல்கிறேன் சார். ஒரு காலத்தில் பெண்கள் அப்படி தலைமுடி எடுத்து விட்டாங்கன்னா தரையில் வந்து விழும். இப்பெல்லாம் தனியாக விழுது.
உண்மைதானே தம்பி? அன்னைக்கெல்லாம் நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில் ஓடி போய் ஒருத்தன் பஸ்ஸில் கம்பியை பிடிக்கிறது தான் ஒரு அக்கா சடையை பிடிச்சிட்டான். அது கையோட வந்துச்சு. அக்கா அக்கா வாங்கிட்டு போக்கா அக்கா. அது சொல்லுது, நான் ஏழு வச்சிருக்கேன் நிப்பியோடா பின்னாடங்குது. ஒரு காலத்தில் பெண்கள் பொட்டு வச்சாங்கன்னா எங்கள் ஊரை வச்சு சொல்கிறேன், வேதாரண்ய சிக்னல் மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு எங்கள் தாத்தா பர்மாவுக்கு போனவர் தான் அங்கேயே செத்தார், வரவே இல்லைங்க. இப்பெல்லாம் பொட்டு வைக்குதா பொம்பளை பிள்ளைங்க? எல்லாம் ஒட்டு, பாம்பு, பள்ளி, பூரா, நட்டுவாக்களி. அதை கதவுல ஒட்டுது, ஜன்னலில் ஒட்டுது, கக்கூஸ் பீங்கானில் ஒட்டுது. வாழ்க்கை மாறிடுச்சு. ஏங்க நான் கேட்குறேன், என்ன பொறுப்பு, பெரிய பொறுப்பு சார். நாற்பது வயசுக்கு மேலே எந்த ஆம்பளையும் மேக்கப் போட மாட்டான் சார். மேக்கப்பை கைவிட்டுருவான். பாருங்கள், இதெல்லாம் இயற்கை அழகு. அங்கே லலிதா மூஞ்ச பாருங்கள், ஒன்றரை கிலோ மாவு இறங்கும். சத்தியமாக சொல்கிறேங்க, இப்போ கழுவுனா இறங்காது, ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் அது. அந்த மாதிரி மேக்கப் போடுறாங்க சார். நான் உண்மையாகவே சொல்கிறேன். அப்புறம் அந்த அந்த பொண்ணு வந்து பிரீத்தி, ஆண்கள் கேப் அறந்தாங்கி நிஷா சூப்பர் பிகரெல்லாம் சும்மா தான் சுற்றுது, அட்டு பிகர் தான் அறந்தாங்கி நிஷா மாதிரி அல்டாப்பாக சுற்றுது. வந்து இப்போ கூட ஃபோன் பண்ணாவ எனக்கு. அவ அவ வந்து சார் நான் உதவி செஞ்சால் நான் இல்லைன்னு சொல்ல. ஏங்க அவங்க மட்டுமா செஞ்சாங்க? ஊருக்கு ஊர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்கானே கேபிஒய் பாலா, அவனை கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கு? இதே காரைக்கால் மண்ணிலே பிறந்த அந்த பையன் ஊருக்கு ஊர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கானே, அந்த பையனுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்க மாட்டீங்களா நீங்க?
ம் இல்லை, அதுலேயும் ஒரு உண்மை என்ன தெரியுமா பழனி? அறந்தாங்கி நிஷா உதவி செய்ய வந்தது உண்மைதான். ஆனால் பிரியாணி பொட்டலம் போட்டது, பிரியாணியை கொடுத்ததெல்லாம் என் மச்சான் ரியாஸ் தான்.
எஸ் தான்.
ம்
அந்த ஆள் எவ்வளோ அடி வாங்குறாருன்னு அவளை கேட்டால் தான் தெரியும்.
ஆமாம்.
அறந்தாங்கி நிஷாவுக்கு புருஷனாக இருக்கிறது எவ்வளோ சிரமம் தெரியுமா? கூட ஒர்க் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டம். வேறு வாழ்க்கையில் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் சார். ஏன் ஏன் தெரியுங்களா எங்கள் மக்களாட்சி தத்துவத்தில் பெருசாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வீட்டில் பெண்களுக்கு பொறுப்பு அதிகம் சார், நான் இல்லைன்னு சொல்ல. வீட்டில் பெண்களுக்கு பொறுப்பு அதிகம். ஒரு காலத்துலாம் சமைச்சா தட்டில் போடும், இப்போ நெட்டில் போடுது. எங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு ஸ்டேட்டஸ், மீன் குழம்பு ஸ்டேட்டஸ், சாம்பார் ஸ்டேட்டஸ். ஏன் பொண்டாட்டி ரசம் வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டா சார், ஆயிரம் பேர் லைக் போட்டிருந்தா நான் லைக் பண்ணல. என்கிட்ட வந்து கேட்டா, ஏங்க நீங்கள் மட்டும் லைக் பண்ணல? நான் சொன்னேன், ஆயிரம் பேர் ரசத்தை பார்த்த வண்டி நான் சாப்பிட்டவன். மூணு நாள் பிச்சுட்டு போனது எனக்கு தான் தெரியும். இவ்வளோ பெண்கள் இருக்கீங்களா, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கை தட்டுங்க. எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் முதல்ல அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டாக கை தட்டுங்க.
எல்லா பொம்பளை பிள்ளைக்கும் அப்பா தான் சார் பிடிக்கும். ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார். நல்லா இருக்குடா தங்கா, சூப்பர் தங்கா, வெரி குட்ரா தங்கா. யாரு? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான். நேரம் வருவான், அம்மா யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தாண்டா. லூசு, போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேம்மா. எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும். கரெக்டாக கை தட்டுங்க. எல்லா பசங்களும் அம்மாவை தான் பிடிக்கும். அதுவும் பதினாறு வயசு ஆட்டுமா நேரம் வருவான். இவர் எப்படிம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, மகாலட்சுமி மாதிரி இருக்கியம்மா, எப்படி உனக்கு இந்த சாய்ஸ்? அது பதினெட்டு வயசு ஆட்டும். உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வை, அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன். இப்போ பொண்ணை அப்பா விசாரிப்பார், காலேஜ் விட்டு வந்துருச்சான்னு ஃபோன் பண்ணி ஒய்ஃபு கிட்ட எப்படி தெரியுமா, என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா? பொண்ணை பையனை விசாரிப்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான். ஆனால் அவங்க அம்மா விட்டு கொடுக்காது, இப்போ தான் வந்துட்டு இந்த பக்கத்தில் போகிறான். பின்னாடி இருந்து அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, ஏன்னா போட்டு கொடுக்கறது அதுக்கு தான் வேலை. இதை ரெண்டு பேரையும் இணைத்து வைக்கிற உறவு பாலம் உலகத்திலேயே தாய் தான் சார். ஆனால் அந்த தாயினுடைய மனசு அறிஞ்சு நடக்கிறவன் உலகத்தில் ஒரு தந்தை என்றால் உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தானே. உண்மைதானே சார்? சார் அம்மா அப்பாவுக்குள்ள சண்டை வர மாதிரி தெரியும், ஆனால் அவங்க பெரிய புத்திசாலிகள், சண்டை போடுற மாதிரி போடுவாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒன்று சொல்லவா, இன்னைக்கு வாழ்க்கையில் எது தெரியுமா, பாராளுமன்றத்திலே குண்டு வீசிவிட்டு பகத்சிங் பஞ்சாபினுடைய லாகூரில் இருந்து, பாகிஸ்தானில் இருக்க அந்த லாகூர் இன்னைக்கு மேற்கு வங்கத்துக்கு தப்பி போகணும். ட்ரெயினில் உட்காந்துருக்கான் அவனை. அப்போ வெள்ளைக்கார அரசாங்கம் கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள தான் கண்டுக்கல அப்படின்னு போராசிங்குடைய மனைவி துர்காதேவி அவனை காப்பாற்றுவதற்காக பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்கா. ராஜகுரு மூணாவது பெட்டியில் இருந்தான், முதல் வகுப்பு பெட்டியிலே பகத்சிங் இருக்கிறான். கீழே இறங்கி வந்து பகத்சிங்கை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், ஒருவேளை வெள்ளை அரசாங்கம் உன்னை பிடித்து விட்டால் உன் உயிர் போகும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அந்த பெண்ணின் மானம் போகுமே, அதை பற்றி யோசித்தாயான்னு கேட்டான். அதற்கு சிரிச்சுக்கிட்டே சொன்னான் பகத்சிங், போரா சிங்கின் மனைவி சகோதரி துர்கா தேவியா என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாள். இல்லை நண்பா, பாரத மாதாவே என்னை காப்பதற்காக பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறாள் என்று தான் நான் பயணம் செய்கிறேன்னு சொன்னேன். அப்படி கண்ணியமான ஆண்கள் இருக்காங்க சார். ஒன்று சொல்லவா, இந்தியாவே இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் உண்மையாகவே கல்யாணமும் ஜல்லிக்கட்டும் ஒன்று சார். எப்பயுமே மாட்டை வளர்த்தவங்க தப்பிச்சிருவாங்க, அடக்க போகிறவன் தான் குத்துப்பட்டு சாவறது.
மூணு தடவை அமைக்க பிடிச்சான். அவன் பேர் என்ன சொன்னீங்க?
ஆ, அவன் பேர் என்ன?
விளையாட்டு வீரன்.
விளையாட்டு வீரன்.
அந்த அந்த அம்மா பேர் என்ன?
அந்த அம்மா பேர் அனுஜு.
அபிராமி. அவன் என்ன நினைச்சிருப்பான், ரெண்டாவது தடவை அமுக்கும் போதே மாட்டை மறந்துருப்பான்.
ம்
அந்த பொண்ணு தான் ஞாபகம் வந்துருங்க அவனுக்கு. யோசிச்சு பாருங்க, உண்மையாவேங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அந்த மாட்டை வளர்த்து. உண்மையாவே அந்த என்ன பெரிய விஷயம் தெரியுமா? பத்து லட்சம் இளைஞர்கள் இருந்தாங்க மெரினாவில். உண்மைதானே? இந்த ஜல்லிக்கட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டும். பத்து லட்சம் இளைஞர்கள் இருந்தாங்க. அதுல ஏழு லட்சம் பேர் ஆண்கள், மூணு லட்சம் பேர் பெண்கள். நண்பர்களே, ஒரே ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கல. டெல்லி பத்திரிகை ஃப்ரண்ட் லைன் எழுதுனது என்ன எழுதுனது தெரியுமா? டெல்லி தமிழ்நாட்டு இளைஞர்களிடமிருந்து ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது எப்படி என்று தமிழ்நாட்டு இளைஞர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லை. அப்படிப்பட்ட இளைஞர்கள் எங்க இளைஞர்கள் சார்.
நீங்கள் நீங்கள் ஜல்லிக்கட்டில் ஏழு லட்சம் மூணு லட்சம் இல்லை, நம்ம தெரு பொண்ணை அடுத்த தெருக்காரன் பார்க்குறான்னா அவனை முனையிலேயே வச்சு தீர்த்துடுவான். டேய், என் தெரு பொண்ணை பார்க்கறதுக்கு நீ எங்கடா வர, நாங்கள் தாண்டா எங்கள் தெருவுக்கே பாதுகாப்புன்னு தெரு பெண்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கிற திருக்கூட்டம் எங்கள் ஆண்கள் கூட்டத்தை தவிர வேற யாரும் கிடையாது.
ஆமாம் சார், நான்லாம் கல் கல்லூரியில் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கேன்.
ஆ,
M A M A M Phil P H D doctorate பட்டம் வாங்கின பழனி இரநூத்தம்பது பக்கம் முந்நூற்றம்பது பக்கம் எழுதி இரநூத்தி பக்கம் தீசிஸாக சுருக்கி கொடுத்து எனக்கு தான் தெரியும்.
ரொம்ப கஷ்டம். ம்
டாக்டரேட் பட்டம் வாங்கின பழனி பதினஞ்சு வருஷம் வாத்தியார் வேலை தான் பார்த்தேன். ஒருத்தர் கைத்தட்டல வாத்தியார் வேலை பார்த்ததுக்கு.
ம்
உண்மையாகவே வாத்தியார் வேலை தான் பார்த்தேன் பதினஞ்சு வருஷம். உண்மை யோசிச்சு பாருங்க, பை பழங்க அப்படி தான் சார் இருப்பான்.
அவன் இல்லை, அவன் அவன் என்ன நினைக்கிறான், இவரெல்லாம் வாத்தியாரா வேலை பார்த்துருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறான்.
பதினஞ்சு வருஷம் வாத்தியார் வேலை தாங்க பார்த்தேன்.
ம்
ஆனால் ஆறு மாதம் தான் ஒரு பிள்ளைய லவ் பண்ணுறான், அப்புறம் மாறிடுது. நானே கேட்டேன், என்னடா போனோம் ஆறு மாதம் வேற பொண்ணோட இருந்தால் இப்போ வேற புள்ள மாதிரி தெரியுது, சிலபஸ் மாறிடுச்சு சார்ன்றான். பையன் அப்படி தான் இருப்பான். உண்மையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், மக்களாட்சி தத்துவங்கிறது என்ன எல்லாருக்கும் இருக்கிறதுங்க. ஆனால் இன்னைக்கு பெண்கள் உண்மையாகவே அவ்வளோ பொறுப்போடு இருக்காங்களா? வீட்டில் பார்த்துக்கிறோம், நாட்டில் பார்த்து. சார் நான் இப்படி கேட்குறேன் சார், அம்மாவுக்கு தெரியாமல் அப்பா நமக்கு காசு கொடுத்துருப்பாரு, அப்பாவுக்கு தெரியாமல் அம்மா நம்ம காசு கொடுத்துருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நம்ம காசு கொடுத்தாங்கல்ல, கட்டின பொண்டாட்டிக்கு தெரியாமல் தான் பெற்ற அப்பா அம்மாவுக்கே காசு கொடுக்க வேண்டியிருக்கு. உண்மையா இல்லையா? வாழ்க்கை அப்படிதாங்க போகுது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நாங்கள் பொறுப்பாக இருக்கிறோம். சரி நான் கேட்குறேன், எங் அதில் அந்த அம்மா வேற எப்படி சகோதரின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பொம்மையை பிக்கிறான், அதை பிக்கிறான், நீங்கள் குடும்பத்தையே பிரிக்கிறீங்களா?
அவனாவது பொம்மையை பிரிச்சாமா, நீ குடும்பத்தையே தனித்தனியாக பிரிச்சு போறியா? அஞ்சு பேர் அண்ணன் தம்பி. அதுல இன்னும் சில பெண்கள், பெண்கள் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் நீங்க வந்து பெருமைப்படுங்க. ஏன் என்னைக்குமே பெற்ற அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காத ஒரே ஆளு பெண் பிள்ளைகள் தான். ஒத்துக்கிறேன் நான். அவங்க அம்மா அப்பாவை சேர்க்காது, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது. கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகுது, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பும். என்ன பிரச்சனை உங்களுக்கு? வீட்டை குண்டு குண்டு ஆக்குறது நீங்கள் தான். அதில் வந்து ரொம்ப பெருமையாக நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸு போகிறோம். நான் கேட்குறேன், என்னைக்காவது ஆண்களுக்கு சார் உண்மையாக சொல்ல சார், மேக்கப் போடுறதுக்கு நிறைய செலவு பண்ணுறது யார்?
பெண்கள்.
பெண்களா ஆண்களா? உண்மை தானே? அதுவும் இப்போ ஒன்று வந்து சார், பற்று பேசியல்னு.
என்ன ஃபேஷியல்?
பற்று பேசியல் அப்படின்னா என்னென்னா, பாலாடை, இந்த பாலாடை எடுத்து அந்த பண்ணாடை மூஞ்சில் வச்சு, சே இந்த அனுமாருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தின மாதிரியே சாத்தி ரெண்டு வெள்ளரிக்காய் வச்சு பொண மாதிரியே படுக்க வச்சுறாங்க சார்.
சரி ஆ பாலாடை, ம்
இது என் பொண்டாட்டி பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா சார் அது.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணணும்னு உடனே காசு வாங்கிட்டு போயிட்டா. அது கூட பரவாயில்ல, வண்டி வீட்டு சாவி எடுத்துகிட்டு போயிட்டா சார். நான் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டு சாவி வாங்குறதுக்கு அங்கே போகிறேன். அந்த பியூட்டி பார்லர் நாலு அம்மா குண்டு குண்டா என் பொண்டாட்டி மாதிரியே படுத்திருக்கு. நம்ம போய் ஏதாவது ஏதாவது பேசினா பிரச்சனை ஆகிட போகுதுன்னு அங்கே வேலை பார்க்குற அக்காவை கூப்பிட்டு, அக்கா என் மனைவி வந்தா எங்கே இருக்கிறான்னு கேட்டேன்.
அது
உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டா, பதினஞ்சு வருஷம் ஆகுதுன்னு. பதினஞ்சு வருஷம் ஆன உனக்கே தெரியலையே, பத்து நிமிஷம் முன்னாடி தாண்டா வந்தா எனக்கு எப்படி தெரியும்னுச்சது. சரி நியாயமாக தானே கேட்குதுன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க வளர்க்குற அந்த பொம்மேரியன் நாய் ஒன்று சந்தில் முட்டிட்டு போயிடுச்சு. அந்த வெண்ணையை பார்த்தா நாய் சும்மா இருக்குமா? என்ன நாய் போய் நக்குது. என் பொண்டாட்டி சொல்கிறா, முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொன்னீங்களே மேடம், பத்து நிமிஷத்தில் கிளியர் பண்ணுறீங்களே. நாய் நக்குது, அத அது தெரியல அவளுக்கு. நாய் நக்கிறதுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ற பெண்களா பொறுப்பான பெண்கள்? ஆண்களை நல்லா கை தட்டுங்க.
ம்
ஏங்க என்னங்க செலவு பண்றீங்க நீங்க?
கடைசி வரைக்கும் உன் பொண்டாட்டியை கண்டுபிடிச்சியே இல்லையா?
கடைசியாக கூட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
நீங்க ஒன்று ஒன்று தெரிஞ்சுங்க, நான் எவ்வளோ சக்கலில் இருக்கேங்கிறது உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்று ஒன்று வாழ்க்கையில் வந்து சார் சார் வாழ்க்கைங்கிறது நிறைய பிரச்சனைகள் உடையது சார். அப்பா வந்து தன்னுடைய கஷ்டத்தை சொல்லவே மாட்டார். உண்மை தெரியுமா?
ம் ம்
எந்த காலத்திலும் சார், ஆதிசங்கரர் துறவின்னா தெரியாது எனக்கு, பட்டினத்தார் துறவியான்னு எனக்கு தெரியாது, பத்திரகிரியார் துறவியான்னு தெரியாது. ஆனால் நான் நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நல்ல ட்ரெஸ்ஸு போடணுங்கிறதுக்காக தன்னுடைய நூறுரூவா செருப்பை மாத்தாத என் அப்பா தான் சார் எனக்கு துறவி.
அருமை அருமை.
சார் நான் இப்போ எல்லாருக்கும் கேட்குறேன். இப்போ நான் இங்கே என் வயசில் இருக்க எல்லாரும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்க எல்லாருக்கும் தெரியும். நான் வேதாரண்யம் ஸ்கூலில் தான் படித்தேன். வேதாரண்யம் ஸ்கூலில் தான் சார் படித்தேன் நான். உண்மையாக சொல்கிறேன், எங்கள் அப்பா ஒரு டெரர் பீஸ் வீட்டில் பயங்கரமாக இருப்பார்.
ம்
அப்படி இருப்பார். எல்லாருக்கும் ரிசல்ட் வரும்ல, இப்போ தானே நெட்டில் வருது. எனக்கு வரும்போது எப்படி இந்த வந்து மாலை மலரில் தான் வரும். மாலை மரசு, மாலை மலர், மாலை முரசு, அதில் தான் வரும்.
ஆமாம், எனக்கெல்லாமும் அதில் தான் வந்துச்சு.
அதுதானே வந்துச்சு.
ம்
இப்போ அதில் ரிசல்ட் வரும்போது சில பேர் நம் நம்பர் விட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், சில நம்பர் விட்டு போயிடும். சில பேர் தற்கொலை பண்ணிப்பான் சார்.
ஆமாம்,
அடுத்த நாள் காலையில் பார்த்தா பேப்பரில் நம்பர் வந்திருக்கும். இது நடந்தது, யதார்த்தமாக நடந்தது. எங்கள் அம்மா அடுத்த நாள் ரிசல்ட் என்னை கூப்பிடுது, தம்பியா நாளைக்கு ரிசல்ட்டுன்னு கேள்விப்பட்டேன்டா, நீ உங்கள் அக்கா வீட்டுக்கு போயிரு. ஏன்னா நான் ஃபெயிலாக போயிட்டா எங்கள் அப்பா அடிப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா என்னை ஒரு சேஃப்டி லாக்கரில் வைக்கிது. ஏன் எங்கள் அக்கா வீட்டுக்கு போக சொல்லுதுன்னா, அங்கே தான் எங்கள் அப்பா வரமாட்டார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் கொஞ்சம் டிஷும் டிஷும், கண்டிப்பாக வரமாட்டார். பாஸ் பண்ணா வா, ஃபெயிலாக போனால் அங்கே இரு. இதான் எங்கள் அம்மா, புரியுதுங்களா? லா லாக்கரில் வச்சிருச்சு. நான் போயிட்டேன். அதே மாதிரி நான் ஃபெயிலு. எங்கள் அப்பா ஊர் ஃபுல்லாக தேடுறாரு, எங்கே போயிட்டான் அந்த கருவப்பைய? அவரே என் கலரில் தான் இருப்பார். அவர் எங்கே போயிட்டான் அந்த கருவப்பைய தேடுறாரு. உடனே எங்கள் அம்மா சொல்லியிருக்கே, அவங்க அக்கா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னான். அவன் போயிருக்க மாட்டான்டி, நீ தான் அனுப்பி வச்சிருப்ப. எங்கள் அம்மாவை பற்றி தெரியாதா எங்கள் அப்பாவுக்கு? உண்மையாகவே அடுத்த நாள் நான் சில பேர் அப்பையும் தற்கொலை பண்ணிட்டாங்க பத்து பேர்கிட்ட. நமக்கு அவ்வளோ மான ரோசனம் இல்லை.
ஆ அதானே பார்த்தேன்.
நான் நண்டு குழம்பு வச்சு நல்லா தின்னுட்டு தான் இருந்தேன். நம்ம மீனவருக்கு சமுதாயம் நண்டு குழம்பு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அங்கேருந்து எங்கள் மாமா அடுத்த நாள் பேப்பர் வாங்கிட்டு வந்தார், நான் பாஸ். எங்கள் அப்பா என்னை நம்பலை சார், உட்கார்றா சைக்கிளில். அப்போது எஸ்கேஎஸ் அரசு மேல்நிலைப்பள்ளி வேதாரண்யத்துக்கு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போய் எங்கள் வாத்தியார்கிட்ட மார்க்கு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் மார்க் வரும். மார்க் ஷீட்டை பார்த்தோன்னா நான் நானூற்றி மூணு மார்க் வாங்கினேன். அப்படி பார்த்தாரு, இவனா உங்கள் உங்கள் பையன் தான் சார், இவன் கிளாஸ்லேயே பழனி வேலுன்னு ஒரு பையன் படித்தான், அவனாக இருக்கும் பாருங்கன்னாரு எங்கள் அப்பா. உண்மையாக அப்படி தான் சார் சொன்னார். என்கிட்ட அப்படி தான் சொன்னார் எங்கள் அப்பா. ஊர் முழுக்க சொன்னார் எங்கள் அப்பா, என் பையன் நானூறுக்கு மேலே மார்க் வாங்கியிருக்கான் சார், நானூறுக்கு மேலே மார்க் வாங்கிக்கிறான் சார், நானூறுக்கு மேலே மார்க் வாங்கிக்கிறான்னு ஊர் ஃபுல்லாக சொன்னார். அதான் அப்பா. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. தோழனாய் இருந்தவரு தோளில் தூக்கி வளர்த்தவரு, காலனா காசு கூட கடன் இல்லாம வாழ்ந்தவர், பட்டினியில் படுப்பவரு பணம் காசு கொடுப்பவரு, ஆக மொத்தம் சொல்ல போனா ஆண்டவனுக்கு அடுத்தவர், ஆண்டவனுக்கு அடுத்தவர் யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு.
அப்பாவின் கண்ணீர். ஆறு அருமை நிறைவா
அதனால சார் ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்கிறேன். அப்பா பேச்சை சின்ன வயசில் பையன் கேட்க மாட்டான். ஆனால் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான், அவன் தான் பையன்.
ஆறு
உலகத்திலே ரொம்ப கஷ்டம் எது தெரியுமா? உங்கள் நட்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். உப்பு இல்லாமல் கூட இருந்துடலாம், நல்ல நட்பு இல்லாமல் வாழ முடியாது நண்பர்களே. விரும்பிய ஒரு இதயத்தை சொந்தமாக்கிட்டா அது காதல், விரும்பிய எல்லா இதயத்தையும் சொந்தமாக்கிட்டா அதுக்கு பேர் தான் நட்பு.
ம்
சார் உலகத்திலே ரொம்ப கஷ்டம் லவ் பண்ணுறதை விட லவ் பண்ணுறவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது தான் சார் உலகத்திலே கஷ்டம். எப்போ ஃபோன் பண்ணாலும் உன் கூடயே இருக்கேன்னு சொல்ல, அவள் என் கூட தான் இருக்காப்பா, இங்கே போயிருக்கா, பக்கத்தில் பார்த்து மாட்டி விட்றாதீங்க பாதி பேரை. உண்மையாகவே கஷ்டம் அதானே உலகத்தில் எவ்வளோ கஷ்டம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி சார் நட்புக்கு பாலமாக இருப்பது கூட பொம்பளை பிள்ளைங்க சொல்லும். ஒரு நட்பில் ஏதாவது பிரச்சனை, காதலில் பிரச்சனை வந்துட்டுன்னு வச்சுங்களேன், பையன் சொல்லுவான், ஏய் பொறுமையாடுறா, அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, வீட்டில் ஏதாவது பொறுமையாடுறா அப்படிமா. பொம்பளை பிள்ளை என்னம்மா சொல்லுவான், அப்பவே அந்த பொறுக்கி பையனை நம்பாதேன்னு சொன்னிய கேட்டியாடே. எப்படி நண்பனுக்கு கோயில கேட்டு அவன் போக மாட்டான் உன்னை தவிட்டு, சிலுவாருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, அட நட்பு தாண்டா என்னோட மூச்சு, வாமச்சவெல்லாம் கொல்லி ராஜ கொல்லி, நீ மட்டும் இருந்தா எந்த நாளும் ஜாலி, நட்புன்னு ஒண்ணு பாரு எல்லாருக்கும் பிடிக்கும், நட்புன்னு சொல்லி பாரு கடவுளுக்கே பிடிக்கும், நண்பனுக்கு கோயில கட்டு அவன் போக மாட்டான் உன்னை தான் விட்டு, சிலுவாருக்கும் ஃப்ரெண்டோட பேச்சு, அட நட்பு தாண்டா என்னோட மூச்சு. இதான் என்னுடைய தீர்ப்பா சொல்கிறேன். நான் ஒரே ஒரு வரி மட்டும் சொல்கிறேன். மேற்கு வங்காளத்தில் காரக்பூர்னு ஒரு ஊர், காரக்பூர்னு ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் ரயில்வேல வேலை கிடச்சிச்சு. அவன் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறான். ஊரில் எல்லா வீட்டில் இருக்க எல்லாரும் அவனுக்கு ரொம்ப பெரு பெருமையாயிட்டாங்க. ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடச்சிருக்கு, டிக்கெட் கலெக்டர் வேலை, எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. அந்த பையன் மட்டும் சோகமாக இருக்கிறான். அவன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறான், என்ன மாப்பிள்ள ரயில்வே வேலை எப்படி இருக்கு? போடா ரயில்வே வேலையாவது கிரிக்கெட் விளையாட முடியலடா, கிரிக்கெட் விளையாட முடியல வருத்தமாக இருக்குன்னு நண்பன்ட்ட சொல்கிறான். லீவ் போட்டு போய் கிரிக்கெட் விளையாடுறான். பீகார் ரயில்வே அணியிலேருந்து அவனை தூக்கிட்டாங்க. பீகார் ரயில்வே அணியிலேருந்து தூக்குனது மட்டும் இல்லை, பீகார் அணியிலேருந்து அவனை தூக்கிட்டாங்க. ரயில்வே வேலை போச்சு, ரயில்வேலேருந்து துரத்தி விட்டுறாங்க. அவன் திரும்பவும் கிரிக்கெட் விளையாடணும் முடிவு பண்ணுறான். கிரிக்கெட் விளையாடுறான். உலகத்தின் நம்பர் ஒன் கிரிக்கெட் பிளேயராக மாறுறான். அவன் வீட்டு வாசல்ல எந்த ரயில்வே அணி வேண்டான்னு சொல்லுதோ அந்த ரயில்வே அணி உட்காந்து, சார் நீங்க எங்களுக்கு கௌரவ விளையாட்டு வீரரா வேணும்னு சொல்லுது.
அந்த பையன் ஆளை பார்த்து சொல்கிறான், ரயில்வே நிர்வாகம் எனக்கு தேவையில்லை, ஃப்ளைட்டு நிர்வாகம் என்னை பணியில் எடுத்துக்கொண்டது, ஃப்ளைட்டுக்காரருக்காக நான் விளையாட போகிறேன், விமானத்துக்காக நான் விளையாட போகிறேன்னு சொன்னான். அந்த விளையாட்டு வீரன் உலகத்தில் யாரும் இல்லை. தன் நண்பர்களால் மட்டுமே வளர்க்கப்பட்டு தன் அப்பாவால் ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான பையன் இன்னைக்கு தலை என்று உலகத்தில் அழைக்கப்படுகிற தோனி. என்னைக்குமே நீங்கள் நல்லா நினைச்சு பாருங்க, அப்பாவோட ஆசீர்வாதம் இருந்தால், நண்பர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் உலகத்தின் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் பெறலாம். எத்தனை பொம்பளை பிள்ளைகளை வீட்டில் நிறுத்துங்கன்னு அம்மா சொல்லியிருக்கோம், படித்தது போதும். அப்பா சொல்வார், இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும், என் சக்தியை மீறி நான் படிக்க வைக்கிறேன், அதுக்கப்புறம் அது தன்னை பார்த்துக்கிட்டோன்னு. ஒவ்வொரு அப்பாவும் இன்றைக்கு கடவுளாகத்தான் இருக்கிறார்கள். அந்த அப்பாவுக்கு நன்றி சொல்லி உண்மையாகவே வாழ்க்கையில் என்னைக்குமே மிகச்சிறந்த மனிதனாக இன்னைக்கு மக்களாட்சி தத்துவத்தில் வேலுகிற அத்தனை பேரும் ஆண்களே, பெண்களுக்காக பாடிய அத்தனை பேரும் ஆண்களே என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.